பிரபல தென்னிந்திய பின்னணி பாடகர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட குழுவினர் யாழ்ப்பாணம் கொக்குவிலில் உள்ள ஃபாக்ஸ் ரிசோர்ட்டை இன்று வந்தடைந்தனர். இதன்போது குறித்த குழுவினருக்கு அமோக வரவேற்பளிக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவப்பீட மாணவர்களின் ஏற்பாட்டில் Srinivas live in concert Yazhpanam Thiruvalluvar பண்பாட்டு மையத்தின் நாளை மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவப்பீட மாணவர்களின் போக்குவரத்து வசதிகளுக்காக பஸ் ஒன்றை கொள்வனவு செய்வதற்கான நிதியை திரட்டும் நோக்கில் இந்த இசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இசை நிகழ்ச்சிக்கு சக்தி டிவி, சக்தி FM ஆகியன ஊடக அனுசரணை வழங்குகின்றன.
யாழ்ப்பாணம்ங்கிறது எல்லா தமிழர்களுக்கும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடம்னு எல்லாருக்குமே தெரியும். 2015 சக்தி டிவி என்னை இங்கே அழைச்சிட்டு வந்தாங்க. மானிப்பாயில் ஒரு பெரிய நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி நடந்தது. அப்போ இந்த jaffna யூனிவர்சிட்டியோட மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி அவங்களுக்கு வந்து ஒரு பஸ்ஸு வாங்கிறதுக்கு ஃபண்ட்ஸ் மொபிலைஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. இலங்கையில் கிடைக்கிற வரவேற்புங்கிறது இப்போ இல்லை. நான் அந்த காலத்தில் வந்து சக்தி டிவியோட நிகழ்ச்சி, அந்த டவுன் ஹாலுக்கு முன்னாடி நியூ இயர் நிகழ்ச்சி, மேடே நிகழ்ச்சி எல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன் அங்கே. நான் சொல்கிறது 98, 99, 2000, 2005 வரையும் அத்தனை நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். அன்றைக்கி எனக்கு கிடைச்ச அன்பும் ஆதரவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஈழத்தமிழர்கள் உலகம் ஃபுல்லாக இருக்கிறது அதே அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. எனக்கு மட்டும் இல்லை, எல்லா கலைஞர்களுக்கும். செம்மாதுளை வாய்மொழி சொல்லாயோ ஏ மாண்புரு மங்கையே, ஹே மாண்புரு மங்கையே, ஹே மாண்புரு மங்கையே.